ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக மக்களுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாக, அவர்களுக்கு உன்னதமான பரலோக ராஜ்யத்தை கொடுக்கும்படியாக ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே வந்து மக்களுக்காக பாடுபட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கல்வாரி சிலுவையிலே பலியானார். அந்த பலியான அந்த சிலுவையிலே அவர் ஏழு வார்த்தைகளை பேசினார், பொன் வார்த்தைகளாக. அந்த ஏழு வார்த்தைகளிலே கடந்த ஐந்து நாட்களிலும் ஐந்து வார்த்தைகளை நாங்கள் தியானித்தோம். இந்த நாளிலும் ஆறாவது வார்த்தையை நாங்கள் தியானிக்கப் போகிறோம். யோவான் எழுதிய நற்செய்தி நூலிலே பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வார்த்தை இப்படியாக சொல்கிறது. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனுடைய திருவுள சித்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று வருஷங்கள் இந்த உலகத்தில் நிறைவேற்றினார். மிக முக்கியமாக மூன்று வருஷ ஊழியத்திலும் பலவிதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் செய்து மனம் திரும்பத்தக்கதான தேவ பிரசங்கங்களை அநேகருக்கு செய்து தேவ சத்தியத்தை போதித்து அநேகரை பிதாவண்டையில் ஈர்த்து கொண்டார். அது மாத்திரமல்ல, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற அந்த உலகத்துக்கு நான் வந்தேன் என்று சொல்லி அநேகர் புரிந்து கொள்கிற விதத்திலே தேவனுடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றினார். நிறைவேற்றுதலில் மிக முக்கியமான அந்த மூன்று வருஷத்தின் இறுதி நாட்களில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதாஸ் காரியோத்தூடாக காட்டி கொடுக்கப்படுகிறார். காட்டி கொடுக்கப்பட்டு பின்பதாக அவர் பின்பதாக அவர் சாட்டையினாலே அடி வாங்குகின்றார். அதுக்கு பின்பதாக முள்மகுடம் அவருக்கு சூடப்படுகிறது. அவருக்கு பலவிதமான தீமையான வார்த்தைகளினால் பேசினார்கள், காரி உமிழ்ந்து துப்பினார்கள், கல்லால் அடிக்கப்பட்டார். இத்தனை கொடூரமான வலிவேதனைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுபவித்து சிலுவையில் ஆணியால் கடாவப்படுகிறார். அந்த சிலுவையிலே பலவிதமான காரியங்களை அவர் வேத வாக்கியங்களில் நிறைவேறுதலாக எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாக பிதாவின் சித்தத்தின்படி ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி முடிவில் அவர் சொல்கிறார், எல்லாம் முடிந்ததுங்கிறதான வார்த்தை. இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒரு விதமான பெருமிதம் வருகிறது. என்னவென்று சொன்னால், பிதாவின் சித்தத்தை நான் செய்து முடித்தேன் என்கிறதான ஒரு பெரிய அமைதியும் பெரிய ஒரு ஆறுதலும் அவருக்குள்ளே வருகின்றது. அவர் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன் என்கிறதான அந்த காரியத்தை உணர்ந்து அந்த இறுதி நேரங்களிலே சொல்லுகிறார், எல்லாம் முடிந்தது என்று. நம்முடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அநேகமான விதங்களிலே நாங்கள் ஆரம்பிக்கின்றோம், ஆனால் முடிக்கிறோம்னு சொல்லி பார்க்கும்போது முடிக்க முடியாது. சில பேர் இடையிலே நிறுத்திவிட்டு தங்களுடைய பொறுப்பை தாண்டி கடந்து போகிறார்கள். சிலர் ஆரம்பிக்கும் போது நன்றாக ஆரம்பிப்பார்கள், ஆனால் முடிக்கும் போது சோர்வோடு கூட, பிரச்சனைகளோடு கூட, ஏதோ ஒரு சூழ்நிலையோடு கூட அந்த சரியான பொறுப்பை நிறைவேற்றி முடிப்பதில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இன்றைக்கு நல்ல ஒரு முன்மாதிரியாய் காணப்படுகின்றார். தனக்கு பிதாவாகிய தேவன் கொடுத்ததான எல்லா காரியங்களையும் இந்த பூமியிலே தான் நிறைவேற்ற வேண்டிய எல்லா விதமான காரியங்களையும் தேவன் பிரியப்பட்டு என்ன செய்ய வேண்டும் என்று திருவுள சித்தம் கொண்டாரோ அந்தந்த காரியங்களை அந்தந்த நாட்களிலும் அந்தந்த காலத்திலும் தேவ சித்தத்தோடு செவ்வனே நிறைவேற்றி முடித்தார். இன்றை நமக்கும் அநேக விதமான பொறுப்புகளும் அநேக விதமான காரியங்களையும் கடவுள் தந்திருக்கிறார். வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், குடும்ப பொறுப்புகளாக இருக்கலாம், சமுதாயத்தின் பொறுப்புகளாக இருக்கலாம், எல்லாவற்றையும் நாங்கள் செவ்வனே நாங்கள் நிறைவேற்றி நாங்கள் முடிக்கும் போதுதான் எங்களுக்கு ஒரு நிறைவு, ஒரு நிம்மதி மனசுக்கு தோன்றும். ஆனால் நாங்கள் தொடங்கினவர்கள் நன்றாகவே செய்து முடிக்க வேண்டும். காரணம், இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு ஒரு முன்மாதிரியாய் காணப்படுகின்றார். ஆகவே கிறிஸ்து இயேசுவின் இந்த ஆறாம் வா ஆறாம் வார்த்தையானது நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றது. தொடங்கினதான காரியத்தை செவ்வனேயே நாங்கள் முடிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாளிலே இந்த சத்தியத்தை, இந்த இறை வார்த்தையை பார்க்கிறவர்கள், இல்லாவிட்டால் தியானித்துக் கொண்டிருக்கிறவர்கள், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எதை ஆரம்பித்து ஆரம்பித்திருக்கின்றோம், எப்படி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம், எப்படி நாங்கள் முடிக்கப் போகின்றோம் என்று சொல்லி ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு இந்த வேத வார்த்தையானது நமக்கு உதவியாக இருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்ததைப் போல நாமும் செய்து முடிப்பதற்கு முயற்சி செய்வோம். கடவுளுடைய பலன், கடவுளுடைய கிருபை எங்களை தொடர்ந்து தாங்கும். ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த வார்த்தைக்காக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.